வணக்கம். நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் பற்றின வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோவும் ஒரு மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் வீடியோ தான். நம்மள நிறையா பேருக்கு வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொன்னாலே வந்து ஐயோ டெய்லி 10 ரூபாய் எடுத்து வைக்கணுமா, டெய்லி 20 ரூபாய் எடுத்து வைக்கணுமா, அவ்வளோ காசுக்கு நான் எங்கே போவேன், எனக்கு வந்து செலவுக்கே வந்து சரியாக இருக்குதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி நினைக்கிற நம்ம தான் வந்து டெய்லி வந்து நம்ம வந்து வெளியில் போய் காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, வெளியில் போய் வடை பஜ்ஜி ஸ்நாக்ஸ் வாங்குறது, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து காசை வந்து செலவழிச்சிட்ருக்கோம். ஆனால் அதுக்காக இதெல்லாம் குடிக்கக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம வந்து அங்கே எடுத்து வைக்கிற 10 20 ரூபா காசு மாதிரி தான் அதே இதை தான் வந்து நம்ம வெளியில் வந்து மற்ற விஷயங்களுக்காக நம்ம செலவழிக்கிறோம். அப்போ செலவழிக்கும் போது நமக்கு கஷ்டமாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் அதே காசை வந்து சேமிக்கணும்னு சொல்லும்போது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படி நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டம். இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து ஒரு நல்ல ஃபில்டர் காஃபி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்கு குறைஞ்சு எதுவுமே நமக்கு வந்து கிடைக்காது. அப்போது அந்த காசு 30 ரூபாயை தான் வந்து நம்ம வந்து சேமிக்க போகிறோம். அது எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குது. நம்ம வழக்கமாக வந்து மாதா மாதம் வந்து காசு சேர்ப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாரா வாரம் வந்து காசு சேர்த்து வைக்க போகிறோம். சரி, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. அதாவது திங்கக்கிழமை மண்டேலேருந்து ஞாயிற்றுக்கிழமை சண்டே வரைக்கும். அப்போ முதல் நாள் திங்கக்கிழமை வந்து நம்ம 30 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை முந்தின நாள் உள்ள 30 ப்ளஸ் அன்னைக்குள்ள 30, அப்போ 60 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். புதன்கிழமை முந்தின நாள் உள்ள 60 ப்ளஸ் ஒரு 30 ரூபா. டெய்லி டெய்லி முந்தின நாள் காசை விட ஒரு 30 ரூபா கூட்டி எடுத்து வைக்க போகிறோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோன்னா 210 ரூபா எடுத்து வைப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி 30, 60, 90 இந்த மாதிரி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த வார கடைசியில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் 840 ரூபா வந்து சேர்த்துருப்பீங்க. அப்போ அந்த ஒரு வாரத்துக்கான சேவிங்ஸ் வந்து 840 ரூபா. சரி, இது மாதிரி எத்தனை வாரம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2025இல் 52 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. வழக்கமாகவே ஒரு வருஷத்தில் 52 வாரம் இருக்கும். அப்போ நம்ம வந்து எப்போவுமே அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அந்த அமௌண்ட் இருக்குதா அப்படின்னு நம்ம வந்து பார்த்து எடுத்து வைக்க போகிறோம். நீங்கள் டெய்லி டெய்லி சேர்த்து வைக்கனாலும் சரி, அப்படி இல்லை டெய்லி என்னால் பண்ண முடியாதனாலும் அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையில் 840 ரூபா நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வைக்க போகிறீங்க.
அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் இந்த 840 ரூபா எடுத்து வச்சுட்டே இருக்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 4 வாரத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 4 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வர்ற தொகையை வந்து கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து அந்த தொகையை வந்து செலுத்திடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் அந்த காசை வந்து போட்டிங்கன்னா அந்த தொகைக்கு வந்து ஒரு 4% வந்து வட்டி வந்துட்டுருக்கும். அப்போ நம்ம பணமும் வளரும். நம்ம வீட்டிலே வச்சுருந்தோன்னா எந்த ரிட்டர்ன்ஸுமே நமக்கு வராது. சரி, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் 840 ரூபாய் எடுத்து வச்சுட்டே இருக்கிறோம். 52 வாரங்களும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி வார வாரம் தொகை எடுத்து வைக்கிறதுக்கு நீங்கள் நிறையா சேவிங்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது சில்லறை காசு சேவிங்ஸ், புது நோட்டு எடுத்து வச்சு அதை சேவ் பண்ணலாம். 5 ரூபாய் காயின், 20 ரூபாய் காயின்ஸ் அந்த மாதிரி சேர்த்து வச்சு கூட இந்த காசை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். 52 வாரங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த தொகை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43,680 ரூபாய் வந்திருக்கும் நம்ம கையில். இந்த காசு மட்டுமே இல்லை, நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் 4 வாரத்துக்கு ஒரு தடவை போட்டுகிட்டே இருக்கிறனால அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டும் அது கூட சேர்ந்துருக்கும். அது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக 1747 ரூபாய் அந்த மாதிரி வரும். அப்போது டோட்டலாக வர்ற காசு எவ்வளோன்னா 45,427 ரூபா. இந்த மாதிரி ஒரு அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து கையில் காசு கிடைக்கும். சரி, இந்த காசை என்ன பண்ணலாம், அப்படியே எதுக்காவது செலவழிச்சிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக அது பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா தங்கத்தில் வந்து சேமிப்பு பண்ணலாம். ஏன்னா தங்கம் எப்படினாலும் வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்கு. 1 கிராம் தங்கம் பார்த்திங்கன்னா GST எல்லாமே சேர்த்து 7,500 ரூபாய் கிட்ட அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். அப்போது 6 கிராம் தங்கம், அதாவது 3/4 பவுன் தங்கம் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா 45,000 ரூபாய் உங்களுக்கு வரும். நமக்கு அதை தாண்டியே அதை விட அதிகமாகவே நம்மக்கிட்ட காசு இருக்குது. அப்போ இந்த காசை வச்சு நீங்கள் வந்து 3/4 பவுன் தங்கம் வாங்கலாம். இப்போது இது வரைக்கும் நீங்கள் பார்த்த புதுவிதமான ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.